நமச்சிவாயா. இன்னைக்கு 18/7/2025. இன்னைக்கு எதை பற்றி இந்த காணொளி ஷார்ட்ஸ் என்றால், அன்பாத்ம சொந்தங்களே, மடப்பூர பத்ரகாளி அம்மன் அடங்காத்த ஐயனார் ஆலயத்தின் பணிபுரியும் காவலாளியாகிய தற்காலிகமாக பணிபுரியும் காவலாளியாக இருந்த அஜித் குமாரை அகல மரணத்தினால் தான் அவர் இறந்தார். 6 காவலாளிகள் அவரை செய்யாத ஒரு தவறை செய்ததாக ஒற்றுக்கொள் ஒத்துக்கொள் என்று அடித்து கொன்று விட்டார்கள். அது அகல மரணம்தான். ஏனென்றால் அஜித்குமார் வாழக்கூடிய தருணம் 72 வயது. அவருடைய ஆன்மாவை அழைத்து பேசிய போது இதுதான் உணர்த்தியது, அகல மரணம்தான் அஜித்குமார்து. தாயார் மட்டும்தான் அவனை நினைத்து ரொம்ப துன்பங்கள் பட்டு கொண்டிருக்கிறார். அந்த துன்பம் படாமல் இருந்தால் கண்டிப்பாக இன்னிலிருந்து 3 நாட்கள் அஜித்குமார் தாயாரின் கனவில் வந்து அஜித்குமார் பேசுவதாக சில உண்மை உணர்த்துவதாக கூறியுள்ளார். அதனால் அவர் தாயாருக்கு யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியாது. இருந்தாலும் அஜித்குமார் ஆன்மா சொல்லியிருக்கிறது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று தான் உங்களிடம் வந்து அஜித்குமார் பேச தயாராக நிலையில் உள்ளது. இன்னொன்று என்னவென்றால், இந்த திருப்பூர் சார்ந்த மாணவி, அதாவது ஒரு பெண், அதாவது ரிகிதா என்கிற அந்த பெண் 300 பவுன் நகையும் 75 லட்சத்தில் காரும் கொடுத்து 72 நாள் மட்டும் வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த பெண் அந்த தருணத்திலும் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கவில்லை. அந்த பொண்ணுடைய மனதை யாரோ கெடுத்து அப்படி ஆடியோ தன் தந்தையிடம் பேசியதாக போல் மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணுக்கு விஷம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது அந்த தூண்டுதலான பேச்சை பேசுவதற்கு தூண்டுதல் செய்வதற்கு 10 நிமிடத்திற்கு முன்பே அவருக்கு விஷத்தை கலந்திருக்கிறார்கள். அந்த பொண் குடித்த காப்பிலும் சரி, அந்த பெண் எடுத்துக்கின்ற காலை சிற்று உணவிலும் சரி, அவர்கள் விஷத்தை கலக்கியிருக்கிறார்கள். இந்த விஷத்தை கலத்து அவள் இறப்பது தெரிந்த பிறகுதான் அந்த ஆடியோ போட்டிருக்கிறாள். ஆனால் அவர் மரணிக்கிறார் என்று தெரிந்த அந்த ஆடியோ போடவில்லை. அவளை அப்படி போடுவதற்கு தூண்டுதல் பண்ணியிருக்கிறார்கள். விஷத்தை கொடுத்த பிறகு அப்படி ஒரு தூண்டுதலான ஆடியோவை பேசுவதற்கு தூண்டுதல் உணர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான்.